நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ஏழு. சோம்பேறி தான் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பதில்லை, ஜாக்கிரதை உள்ளவனுடைய பொருளோ அருமையானது. சேர்ந்து வாசிக்கலாம் பிளீஸ். சோம்பேறி தான் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பதில்லை, ஜாக்கிரதை உள்ளவனுடைய பொருளோ. பாருங்க, ஒரு ஒரு மனிதனுக்குள் ஒரு வேட்டையாடுகிற ஒரு சுபாவமும் இருக்கிறது, ஒரு சோம்பேறித்தனத்தினுடைய சுபாவமும் இருக்கிறது. ஆளு வேட்டைக்காரன், ஆனா சோம்பேறி. சோம்பேறி தான் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பது இல்லை. கொஞ்சம் பேசுங்க. சோம்பேறி தான் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பது இல்லை. அப்போ ஒரு ஒரு வேட்டைக்காரன் என்பவன் சாதாரணமானவன் அல்ல. வேதாகமத்தில் ஆயிரக்கணக்கில் வேட்டைக்காரர்கள் இல்லை. வேதாகமத்தில் முதல் வேட்டைக்காரன் நிம்ரோத் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இரண்டாவது ஏசாவை நாம் வாசிக்க முடியும். இஸ்மவேலையும் வேட்டைக்காரன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த வேட்டைக்காரர்கள் மிக மிக சொற்பமானவர்கள். இந்த வேட்டைக்காரர்கள் திறமைசாலியா இருந்தால் மாத்திரமே இவர்கள் வேட்டைக்காரர்களாக இருக்க முடியும். ஒரு ஐந்து விஷயங்கள் நாம கற்றுக்கொள்ள போகிறோம். ஒரு வேட்டைக்காரன் யாரா இருக்க முடியும்? ஒரு வேட்டைக்காரன் தைரியசாலியா இருக்கணும். சொல்லுங்க, தைரியசாலியா இருக்கணும். தைரியசாலியா இருக்கணும். சத்தமா சொல்லுங்க. சர்ச்சுக்குள்ள இவ்வளவு ஜெபம் நடக்கும்போது தூங்கணும்னா ஒரு தைரியம் வேணும்ல. கண்டிப்பா வேட்டைக்காரங்க தான். அதுவும் ரெண்டாவது ரோல உட்காந்துட்டு, லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துட்டு தூங்குனா கூட மனசாரி போயிடும். சரி, பாஸ்டர் சொன்ன மாதிரி விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை கட்டணுமா வேண்டாமா? சரி, அப்போ யாரா இருக்கணும்? தைரியசாலியா இருக்கணும். மூன்றாவது, ஒரு வேட்டைக்காரன் பொறுமைசாலியா இருக்கணும். இது வந்து சுகுணா சிக்கன் இல்லை, போனோன்னு ரெண்டு லெக் பீஸ் வாங்கி வெட்டிட்டு வாங்கிறதுக்கு. ஏசாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஒரு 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 காலம் அவன் வேட்டையாட போய் வெறும் கையாய் வீடு திரும்பி வந்ததாக. அவன் பசியோடு வந்தான், அவன் விடாய்த்து போயிருந்தான், களைத்து போய் வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் வேட்டைக்காரர்களுக்கு சில நேரத்திலே வேட்டைக்கு மிருகம் அகைப்படு அகப்படுவது இல்லை. நான்காவது, ஒரு வேட்டைக்காரன் அர்ப்பணிப்புள்ளவனாக இருக்க வேண்டும். சாக்ரிஃபிஷியல், அர்ப்பணிப்புள்ளவனாக இருக்கணும். இல்லைன்னா அவன் வேட்டைக்காரனாக இருப்பதற்கு தகுதியற்றவன். ஐந்து, ஒரு வேட்டைக்காரன் எல்லா சூழ்நிலையிலும் வாழ பழக வேண்டும். மழை, வெயில், குளிர், காற்று எல்லாவற்றிலும் வாழ பழக வேண்டும். இப்போ ஐந்து விஷயங்கள் நாம கற்றுக்கொண்டோம். எல்லாரும் சேர்ந்து சொல்ல போகிறோம். ஒரு வேட்டைக்காரன் திறமைசாலியா இருக்கணும், தைரியசாலியா இருக்கணும். மூன்றாவது பொறுமைசாலியா இருக்கணும். நான்கு அர்ப்பணிப்புள்ளவனாய் இருக்க வேண்டும். ஐந்து எல்லா சூழ்நிலைகளிலும் வாழ பழகி இருக்க வேண்டும். இப்போ சாலமோனுக்கு ஆவியானவர் வெளிப்படுத்தினதை எழுதுகிறார். இப்படி ஐந்து விதமான குணாதிசயங்களை உள்ளடக்கினவனை தான் வேட்டைக்காரன் என்று அழைக்கப்பட முடியும். ஆமாதானா? அப்படி தைரியசாலியாக, திறமைசாலியாக, பொறுமை உள்ளவனாக இருந்து அர்ப்பணிப்பு மிகுந்தவனாய் வாழ்ந்து எல்லா விதத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் வாழ பழகி ஒரு வேட்டையாடி ஒரு மிருகத்தை பிடிப்பானாம், ஆனால் சமைக்க மாட்டானா. அப்போ எழுபது எண்பது சதமான வேலை வேட்டையாடுவதில் தான் இருக்கிறது. நீங்க பாருங்க, பாஸ்டர் ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரங்கிறத அழுத்தி சொன்னாங்க. ஆனாலும் எனக்கு கொஞ்சம் நேரம் திருடுற பழக்கம் இருக்கு. அது ரட்சிக்கப்பட்டு அது போக மாட்டேங்குது. அதனால அதுக்கு நீங்க ஆளாயிடக்கூடாது. ஒருவேளை கூட்டம் முடிகிற நேரம் பால்காரன் சத்தம் கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால நீங்க, எனக்கு ஒரு கெட்ட பழக்கம், ஹோம்ஒர்க் முடிக்காம மெசேஜ் முடிக்க மாட்டேன். அதனால நீங்க ஹோம்ஒர்க் நேரமாக முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணுங்கிற ஒரு உத்வேகத்தோடு நாம் காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஒரு ஒரு மனிதன் நாம் வேட்டையாடி பிடித்தது அதிகம், ஊழியர்கள் வேட்டையாடி பிடித்தது அதிகம், நம் நம்முடைய காதுகள் வேட்டையாடுவது அதிகம், நம்முடைய கண்கள் வேட்டையாடி பிடித்தது அதிகம், நம்முடைய இருதயங்கள் வேட்டையாடி பிடித்தது அதிகம். இவ்வளவு முதுகு வலிக்க உட்கார்ந்து இருக்கிறீங்க பாருங்களேன், இதெல்லாம் வேட்டையாடி பிடிக்கிறதுனுடைய அனுபவங்கள். நான் கண்ணீரோடு பரிசுத்தாவியானவர் எனக்கு சொல்லி அனுப்பினதை சொல்லுகிறேன். இவ்வளவு வேட்டையாடி பிடித்த சபை சமைக்கப்பட்டால் எவ்வளவு நல்லா இருக்கும். நல்ல கவனிங்க, ஒரு வேட்டையாடி பிடித்த ஒரு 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 மிருகம் அல்லது ஒரு வேட்டையாடி பிடிக்கப்பட்ட, கவனிங்க, அந்த பொருள் அது வேட்டையாடப்பட்டு விட்டால் மாத்திரம் அது பிரயோஜனப்படாது. அவைகள் சமைக்கப்பட்டால் மாத்திரமே அதனுடைய ருசி தெரிய வரும். வேகமா சொல்லுங்க, அதனுடைய ருசி தெரிய வரும். இந்த கோழி கடையில இந்த கோழியை வெட்டுற இடம், மற்றவங்க இங்க கவனிங்களேன், இந்த கோழியை வெட்டுற இடம் நீங்க போய் பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்குமா? அந்த அந்த ஸ்கின்னை எடுக்கிற இடம், அதை வெட்டி உள்ள இருக்கிற எடுக்கிற இடம் உங்களுக்கு பிடிக்குமா? வ அப்படின்னு வைப்போம். ஆனா அதே இது கொஞ்சம் சமைச்சு பொரிச்சு எடுத்து டேபிள்ல வச்சா சாப்பிட்ருவோம். ஆமா தானா? நீங்க சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிடுவோம் தானே, ரைட். அப்போ ஒரு விஷயம் சமைக்கப்படாத வரைக்கும் அது ருசி இருக்காது.
எப்பொழுது அது சமைக்கப்படுமோ முதல்ல அதுக்கு ருசி உண்டாகும். நம்ம ஃப்ரிட்ஜில் மீன் வாங்கி வச்சிருப்போம், இறைச்சி வாங்கி வச்சிருப்போம், whatever it may be. ஆனால் அது சமைக்கப்படும் போது முதலாவது அதற்கு ருசி உண்டாகும், ரெண்டாவது அதற்கு மணம் உண்டாகும், மூன்றாவது பிரயோஜனம் இல்லாமல் குளிரூட்டப்பட்ட அறையில் இருக்கக்கூடிய ஒன்று அநேகருக்கு பிரயோஜனமாக மாறுகிறது. நான் இப்படி சொல்றேன், இன்றைக்கு நம்மேல் இருக்கிற வாக்குத்தத்தங்கள், சபையின் மேல் இருக்கிற தீர்க்க தரிசனங்களுடைய ருசி இன்னும் நாம் பார்க்கவில்லை. இன்னும் அதனுடைய மணம் வெளிவரவில்லை. இன்னும் அதனுடைய பிரயோஜனம் அனுபவிக்க வேண்டிய விதத்தில் அனுபவிக்கப்படவில்லை. நீ போரடிப்பதற்கு புதிதும் கூர்மையுமான பற்கள் உள்ள எந்திரமாவா என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தை சமைக்கப்படுமானால் அதனுடைய வார்த்தையை போல் அது இருப்பதில்லை, அதனுடைய ஆக்ஷன் வேற. நீ என் தாசன், நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று சொன்ன வார்த்தை மாம்சமாகுமானால் அதனுடைய ஜீவன் வேறு. இதோ நான் பூர்வ காலம் முதல் உனக்கு தரிசனையான என்பாய், அநாதி சிநேகத்தினாலே உன்னை சிநேகித்தேன். இதோ இஸ்ரவேல் என்னும் கன்னியே நீ மறுபடியும் கட்டப்படுவாய், மேளவாத்தியத்தோடும் கீத சத்தத்தோடும் இவ்விடத்திலிருந்து புறப்படுவாய் என்று சொல்லப்பட்ட வார்த்தை சமைக்கப்படுமானால், இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நமக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களில் நூறில் பத்து சதமானம் சமைக்கப்படுமானால் இங்கிருக்கிற ஒரு பரிசுத்தவான்களும் இப்படி இருக்க வேண்டிய ஆட்கள் அல்ல, ஒரு விசுவாசிகளும் இப்படி இருக்க வேண்டிய ஆட்கள் அல்ல, பேசுகிற நானும் இப்படி இருக்க வேண்டியவன் அல்ல. மொத்த உலகமும் நம்மை திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாக்குத்தத்தங்கள் சமைக்கப்படுமானால் அவ்வளவு ருசி, மணம், பிரயோஜனம் உண்டாகும். இப்ப ஒரு நிமிஷம் உங்க கண்ணை மூடுங்க பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் உற்சாகப்படணும். கொஞ்ச நேரம் மாத்திரம்தான் நம்ம கற்றுக்கொள்ள போறோம். கொஞ்சம் வாய்களை திறங்க பார்க்கலாம் பிளீஸ். கொஞ்சம் வாய்களை திறங்க பார்க்கலாம். அபிஷேகம் பண்ணப்பட்ட பரிசுத்தவான்கள், தேவ மனுஷர்கள், பாஸ்டரம்மா இருந்தீங்கன்னா, ஊழியக்காரங்க இருந்தீங்கன்னா, ஊழியத்தில் இணைஞ்சிருக்கிறவங்க இருந்தீங்கன்னா, கொஞ்சம் வாய்களை திறங்களேன். என் கூட கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்களேன். ஒருவேளை பதினெட்டு வருஷம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வாக்குத்தத்தங்களை கேட்க ஆரம்பித்து வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள ஆரம்பித்து இருபது வருஷம்னு வச்சுக்கோங்களேன், இதுல ஒரு பேஜில் எழுதுனது கூட அது சமைக்கப்பட்டிருக்குமானால் இன்றைக்கு நான் இப்படி இருக்க வேண்டியவன் அல்லவே. வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க. என்ன நல்லது நல்லது நல்லது. மற்றவங்க வாயை திறங்க. ஓ ராபா கயாந்தா லாபா சாந்தராதியஸ். கொஞ்சம் வாய்களை திறங்க, கொஞ்சம் வாய்களை திறங்க. நல்ல ஜெபிக்கிறீங்க சகோதரிகள், நல்ல ஜெபிக்கிறீங்க தாய்மார்கள், சத்தங்கள் எல்லாம் உயர்த்தப்படட்டும். ஐயோ நான் வேட்டையாடி சும்மா வச்சிருக்கிறேனே, எத்தனை உபவாசம், எத்தனை கண் விழிப்பு, எத்தனை கண்ணீர். ஆனால் ஆவியானவர் திருவுள்ளம் பற்றுகிறார், நீங்க வேட்டையாடினா மட்டும் போதாது, அவைகள் சமைக்கப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதோ ஜூன் முடிய போது, இனி ஆறு மாசம் தான் இருக்கு. வாயை திறந்து கதறுங்க.
இது எப்பொழுது சமைக்கப்படும்? ஆனா ஒண்ணு சொல்றேன், இது சமைக்கப்படுமானால் சில திறமைசாலிகள் ஏசாக்கள் கூட தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்டு சபைக்கு முன்பதாக முழங்கால் படியிட ஒரு காலம் வரப்போகிறது. கை தட்ட முடிந்தா கை தட்டுங்க. அபிஷேகம் பண்ணப்பட்ட உரபா கந்தலஸ் மதூரியஸ் அல்ப ஹம்சியந்தலா ஓரபால ஹம்தலாதனா ரிபல் கபல பௌத ரமபௌஷியந்தலஸ். ரெண்டு நிமிஷம் வேடிக்கை பார்க்குறீங்க நிறைய பேர். கனெக்ட் ஆகல, எனக்கு தெரியும் கனெக்ட் ஆகல. நீங்க தயவு செய்து கனெக்ட் ஆகணும், கனெக்ட் ஆகணும், கனெக்ட் ஆகணும். தங்கச்சி, அம்மா, ஐயா, தகப்பனே, ஊழியக்காரரே, நம்ம வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் சமைக்கப்பட்டிருந்தா நம்ம இப்படி இருக்க வேண்டிய ஆட்கள் இல்லையே, நம்ம இப்படி இருக்க முடியாது. நூறுல பத்து விஷயம் சமைக்கப்பட்டிருந்தா கூட என் வாழ்க்கை இப்படி இருக்காது, என் ஜீவிதம். தயவு செய்து ஜெபிங்க. இது தியானம் பண்ற நேரம் இல்லையா? வாயை திறங்க, தயவு செய்து வாயை திறந்து கதறுவோம். தேவ மனுஷர்கள் கதறுவோம். என்னை குறித்து என் குடும்பத்தை குறித்து சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் சமைக்கப்பட்டிருந்தால் ஓராபா கந்தலாதியா. பிசாசனுடைய பெரிய தந்திரம் என்ன தெரியுமா? பிரசங்கம் கேட்க விடுவா, கைத்தட்ட வைப்பா, எழுத வைப்பா, ஆனா செயல்படுத்த விட மாட்டான். இந்த ஐபிஏ சர்ச்சில் இன்னைக்கு இந்த ராத்திரி நடக்கிற முழுரவு ஜெபத்தில் திருநெல்வேலி மாவட்டம் எத்தனையோ வேட்டையாடி பிடித்ததை சமைக்காமல் வைத்திருக்கிறது. உடரபல கதுரபலவாசியா. சோம்பேறியின் வல்லமைகள் எங்களை விட்டு வெளியேறட்டோடு சொல்றவங்க விடாதீங்கன்னு கைத்தட்டி ஆராதிங்க. எழுதப்பட்டதுல ரெண்டு தீர்க்க தரிசனம் நிறைவேறினா கூட ஓ சாயல் மாறுமே, ஓ பேச்சு மாறுமே. எத்தனை வாசனை எழுப்பி இருக்கணும், எத்தனை ருசி உண்டாயிருக்கணும், எத்தனை பிரயோஜனம் உண்டாயிருக்கணும். ஆனா இன்றைக்கு பிரயோஜனம் இல்லாம இருக்கிறேனே. ஐந்து அப்பம் ரெண்டு மீன் ஒருவர் கையிலே சமைக்க கொடுக்கப்பட்ட போது அவர் அதை ஜெபத்திலே சமைக்க தொடங்கினார். He cooked in his prayer. தன் ஜெபத்திலே சமைக்க தொடங்கினார். பிதாவே இதை ஆசீர்வதியும் என்று சமைக்க தொடங்கின போது ரந்தலாதியஸ் உடரபல் கபலபௌதியா ஒரு உற்சாகத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தில் பல ஆயுதம் அணிந்த பலவான்கள் எங்கள் எல்லைகளை விட்டு வெளியேறுவதாக. நல்ல கை தட்டுங்க, ஆவியில நிரம்புங்க. அல்பஹம்தராதனா ரிபல் கபல பௌதி அந்தலஸ் அல்பஹம்தராதியா அல்பஹம்சியஸ் லேஃப்ரபாபா ஷரப ஹம்தல் கபா ஓ ரமஷி அந்தலஸ். ரெண்டு நிமிஷம் ஜெபிக்கலாம், ஜெபிக்கலாம், தப்பில்லை, தப்பில்லை.
பிசாசினுடைய பெரிய தந்திரம், சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. எல்லாத்தையும் கேட்க வைப்பான், எல்லாத்தையும் எழுத வைப்பான், எல்லாத்தையும் அறிக்கை செய்ய வைப்பான். ஆனா ஒன்றையும் செயல்படுத்த விட மாட்டான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடுத்த ஆறு மாதத்துல நான் நிறைய விஷயத்தை சமைக்க போறேன், சமைக்க போறேன், செயல்படுத்த போறேன். கர்த்தர் எனக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களை நான் செயல்படுத்த போறேன். என் பேர்ல சொன்ன தீர்க்க தரிசனங்களை நான் செயல்படுத்த போறேன். கையை தட்டுங்க. ஒரு அபிஷேகத்தின் வல்லமை எங்கள் ஜனத்தை, எங்கள் பரிசுத்தவான்களை, fire of the Holy Ghost. லேகாபாயா டோசியா ரிகந்தலா அல்பகம் சியந்தனா உடரவல் கபல பௌதியா ஏய் ஒத்தல் மன ஹந்தல் கமன உடரவல பௌதியா தலபா. நிறைவேறட்டும், நிறைவேறட்டும், சமைக்கப்படட்டும். அந்த வார்த்தை மாம்சமாகி, அந்த வார்த்தை மாம்சமாகி, அந்த வார்த்தை மாம்சமாகி அவர் கடைசி வரைக்கும் வார்த்தையாகவே இருந்து விடவில்லை. அவர் வார்த்தையாகவே இருந்து விடவில்லை. நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எழுதப்பட்ட வார்த்தைகள் மாம்சமாக போகிறது. எழுதப்பட்ட நூறு சபைகள் மாம்சமாகட்டும், ஆயிரம் விசுவாசிகள் மாம்சமாகட்டும், ஐம்பது தலைவர்கள் மாம்சமாகட்டும். கைகளை தட்டணும். அதுர மனதன கடகசியா உடவல் கபலவா அத்தல்வனா ஜகதன கடகதினி. வாயத்தரங்க. என்ன பற்றி என்ன பற்றி ஆண்டவர் சொன்னதெல்லாம் மாம்சமாகணுமே.